ஹாய் ஹலோ வணக்கம். ChinnaMarumagal Serial next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு டாக்டர் படிக்கிறதுக்காக அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க போகிறாங்க. இனிமேல் எதை பற்றியும் யோசிக்காம தன்னோட கனவை பற்றி மட்டும் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ரொம்பவே குடிச்சிட்டும் இருக்காரு. அதை பார்த்த ராஜாங்க இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கத்தோட அம்மா இருந்துட்டு சேது கிட்ட போயிட்டு, என்ன சேது இப்படி பண்ணிட்டு வந்துட்டியே, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சேது, ரொம்ப தப்பு, தமிழ்ச்செல்வி அப்படி பண்ற பொண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம சேதுக்கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்க பாட்டி, அவளை பத்தி என்கிட்ட பேசவே பேசாதீங்க, அவ வந்து ஒரு கேடு கட்டவ அப்படின்ற மாதிரி ரொம்பவே க கோவமா நம்ம தமிழ்ச்செல்வியை பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் இங்க பாரு சேது, கோவத்துல என்ன வார்த்தை சொல்றோன்னு கூட தெரியாம சொல்ற நீ, நீ வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசு சரியா, இதுவே பின்னாடி பெரிய பிரச்சனையா வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு பத்து பேர் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே தமிழ்ச்செல்வி இருந்துட்டு என்ன எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்ம தமிழ்ச்செல்வி கிட்ட உங்க அப்பா வந்து உங்க மாமனார் பேரை சொல்லி பணம் வாங்கியிருந்தாரு, ஆனா எந்த விஷயமே நடக்கிற மாதிரி தெரியல, என்னதான் பண்றாரு அப்படின்ற மாதிரி தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லவும் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தமிழ்ச்செல்வியோட அப்பா வந்து நிக்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் என்ன விஷயத்த வந்து கேக்குறாங்க. நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பா இருந்துட்டு அமைதியாவே நிக்கிறாரு, தலையும் கீழே போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் சரியான அடி அடிச்சுட்டு இனிமே என் பணம் எப்போ வரும்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிடுறாங்க. அது தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இனிமே எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, எனக்கு யாருமே வேணாம், என் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இனிமே எனக்கு புருஷனும் இல்லை அப்பா அம்மாவும் இல்லை, இனிமே என் கணவன் நோக்கி நான் நகர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியோட அப்பா அம்மா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது செய்யறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இனிமே நடக்க போறது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.